வணக்கம். இந்த வீடியோல ஒரு மாயாஜால கதையை பத்தி பார்க்க போறோம். என்னையா உனக்கு மறக்கிற கலண்டுருச்சா? அருஞ்சுனை காத்த அய்யனார் கதைன்னு டைட்டில் வச்சிருக்கிற, ஏதோ மாயாஜால கதைன்னு ரீல் விடுற. ஓ, ஒருவேளை ஐயனார் செஞ்ச மாயாஜாலங்களை பத்தின கதையை சொல்ல போறியான்னு கேட்டா இல்ல. இந்த கதையில ஐயனார் செஞ்ச அதிசயங்களை விட போற போக்குல எக்கச்சக்கமான ஆச்சரியங்களையும் விட்டலாச்சாரியா படத்துல வர்ற மாதிரியான மாயாஜாலங்களையும் கதையில வர்ற மற்ற கேரக்டர்லாம் அசால்ட்டா பண்ணுவாங்க. இன்னும் சொல்லணும்னா இந்த அருஞ்சுனை காத்த அய்யனார் கதையில வர்ற சுனைய, அந்த அருஞ்சுனையை உருவாக்குனதே இந்த பூமியில எந்த அதிசய சக்திகளும் இல்லாம தான் உண்டு தான் வேலையுண்டுன்னு சாதாரணமா வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு பொண்ணு தான். யோ, அப்படின்னா அருஞ்சுனைன்னு சொல்ற இந்த சுனைய ஐயனார் சாமி உருவாக்கலையானா? இல்ல, ஐயனார் சாமி இந்த சுனையை உருவாக்கல. ஒரு பெண் உருவாக்குன இந்த சுனைய காவ காத்து உட்கார்ந்துருக்கிறவர் தான் நம்ம அருஞ்சுனை காத்த அய்யனார். சரி, அப்படியே வச்சுக்கிருவோம். ஏதோ ஒரு பொண்ணு தான் இந்த சுனையை உருவாக்குச்சுன்னு சொன்ன. ஒரு பொண்ணு தனியா நின்று இவ்வளவு பெரிய சுனையை உருவாக்கவே முடியாது. ஒண்ணு, நிஜமாவே அந்த பொண்ணு மாய மந்திரங்களை கத்து வச்சிருந்திருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு ராஜ்யத்துக்கு ராணியாகவோ இளவரசியாகவோ இருந்திருக்கணும். ஆள் போட்டு வேலை கீழே பார்த்து இப்படி ஒரு அகன்று விரிஞ்சு கிடக்கிற சுனையை உருவாக்கியிருக்கணும்னு நினைச்சா ரெண்டுமே கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி அவ ஒரு சாதாரண பொண்ணு. அவகிட்ட இருந்த சக்தியை வச்சு சுனையில தண்ணி மோந்துட்டு வேணா போக முடியுமே தவிர இந்த சுனையவே உருவாக்க ஒரு ஜென்மம் முழுசா முயற்சி பண்ணா கூட அவளால முடியாது. அதே மாதிரி அவ அரச குடும்பத்தை சேர்ந்தவளோ இல்ல பெரிய ஜமீன் வீட்டு பொண்ணும் கூட கிடையாது. நாலு பேர் சேர்ந்து அவளை தாக்குனா தடுத்து நுப்பாட்ட கூட ஆள் இல்லாத பாவப்பட்ட பொண்ணுதான் அவ. சரி, எல்லாம் சரி, மாயமும் பண்ணல பணமும் இல்ல, அப்புறம் எப்படிதான் ஒரு பொண்ணு தனியாலா நின்று இவ்வளவு பெரிய சுனையை உருவாக்கினா? ஆனா அதை கூட விட்டுருவோமே, எப்படியோ சுனை உருவாயிருச்சு, அந்த பொண்ணு இதை நான் தான் உருவாக்கினேன்னு பொய் கூட சொல்லியிருப்பான்னு வச்சுக்கிருவோம். ஆனா இந்த சுனைக்கு ஐயனாரப்பனை எப்படி காவலுக்கு நுப்பாட்டினா? சும்மா யார் சொன்னாலும் ஐயனார் வந்து காவ காப்பாரா என்ன? அவருக்கு எவ்வளவு சோழி இருக்கும், எத்தனை காவல் தெய்வங்களை கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும், கண் கலங்கி வந்து நிக்கிற தன் பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டியிருக்கும். அவர் பாட்டுக்கு ஒரு பொண்ணு கூப்பிட்டா சடார்னு அருஞ்சுனையை வந்து காவ காக்க வந்துருவாரா? அது போக இந்த சுனைய ஒருவேளை உண்மையிலேயே அந்த பொண்ணு உருவாக்காம இருந்து பொய்கி சொல்லியிருந்தான்னு வச்சுக்க, ஐயனார் சாமியே அவளை விட்டா கூட இந்த கோயில்ல காவ காத்து வந்து நிக்கிற தளவாய் மாட சாமி, வன்னியடி ராஜன், கருப்ப சாமி, சொடல மாடம், எசக்கி அம்மா, பேச்சி அம்மா, இருளப்ப சாமி, வன்னியச்சி அம்மா, பட்டாணி சாமி, பரமேஸ்வரி அம்மா, இவங்கெல்லாம் அந்த பொண்ணை சும்மா விட்டுருவாங்களா என்ன? பொய்ன்னு தெரிஞ்சிச்சு பொசுக்கி எரிஞ்சிருக்க மாட்டாங்களான்னு நமக்கே தெரியும். அப்படி எதுவுமே நடக்கல. அந்த பொண்ணு சொன்ன ஒரு வார்த்தைக்காக ஐயனார் தன்னுடைய ரெண்டு மனைவிகள் பூர்ணாதேவி புஷ்கலாதேவியை கூட்டிக்கிட்டு தன்னுடைய பரிவார தெய்வங்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு இந்த அருஞ்சுனைய காவ காத்து வந்து நிக்கிறாரு.
ஆஹா, அப்படின்னா உண்மையிலேயே ஏதோ மாயாஜாலம் இருக்குதியா இந்த கதையில. அது என்னதான்னு ஒழுங்கா சீக்கிரமா சொல்லுன்னு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு மாயாஜாலம் இல்ல, வத வதன்னு இந்த கதை போற போக்குல எல்லாமே அதிசயமும் ஆச்சரியமும் தான் இருக்க போகுது. இதுக்கு மேல நான் இன்ட்ரோல டைம் வேஸ்ட் பண்ணா போன் வழியாவே முட்டையும் தக்காளியும் அடிப்பீங்க. சரி வாங்க கதைக்குள்ள போவோம். அதுக்கு முன்னால இந்த அருஞ்சுனை காத்த ஐயனாருடைய கதையை வீடியோவை போட சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்த Prabhakaran bro, Ashwin bro, Manickam bro இவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you bros. சரி வாங்க இப்ப கதைக்குள்ள போவோம். இப்போ நம்ம எல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற திருச்செந்தூர் மாவட்டம் மேல புதுக்குடியில இருக்கிற அருஞ்சுனை காத்த ஐயனாருடைய கோவில் சுமாரா எழுநூறு வருஷம் பழமையான கோயில்னு சொல்லப்படுது. முற்காலத்துல இந்த பகுதியை சிங்கராஜன் அப்படின்னு ஒரு ராஜா ஆட்சி பண்ணாருன்னு சொல்லுது. சில இடங்கள்ல இந்த ராஜாவுடைய பெயர் சிங்கவர்மன் சொல்லப்படுது. சரி, இந்த பகுதியில அந்த காலத்துல ஒரு குளம் இருந்திருக்குது. அந்த குளத்துடைய தண்ணி எப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்னா நல்லா பளிங்கு போல தண்ணி இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க. அதை போல ரொம்ப சுத்தமாகவும் சுவையாகவும் அந்த தண்ணி இருந்திருக்குது. அந்த தண்ணியை எடுத்துட்டு போறதுக்காகவே சுத்துப்பட்டியில இருக்கிற பல கிராமங்கள்ல இருக்கிற மக்கள் கால்நடையா வந்து காட்டுக்குள்ள இருக்கிற இந்த தண்ணியை மோந்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இப்படி பல ஊர் மக்களும் வந்து இந்த குளத்துல தண்ணி மோந்துட்டு போற மாதிரியே கனகமணி அப்படிங்கிற ஒரு கன்னி பெண்ணும் தினமும் வந்து இந்த குளத்துல தண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருந்திருக்கா. அப்படி ஒரு நாள் அவ தண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு கல்லு தட்டி அவ கீழே விழுந்துடுறா. விழுந்தவ அவளுடைய கையில ஏற்கனவே தண்ணி குடத்தை வச்சிருந்தா பாத்தீங்களா, அந்த தண்ணி குடத்தையும் தவற விட்டு அந்த தண்ணி குடமானது ஒரு புத்து மேல போய் விழுந்துருது. ஐயோ, புத்து மேல போய் விழுந்துருச்சா, உள்ள ஏதாவது பாம்பு கீம்பு வந்துருமான்னு சொல்லி நம்ம பயந்து பார்த்தா உள்ள இருந்து எந்த பாம்பு வரல, ஒரு முனிவர் வர்றாரு. கௌதம முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவர் காலங்காலமா இந்த காட்டுக்குள்ள ஒரு இடத்துல உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி அசையாமலே இருந்தவர் தவம் பண்ணதால காலப்போக்கில் அவரை சுத்தி ஒரு புத்து கட்டிருது. அந்த புத்து மேலதான் இப்ப தவறி விழுந்து இந்த பெண் தன்னுடைய குடத்தை போட்டுறாங்க. அதனால அந்த புத்து இடிஞ்சு அந்த புத்து முழுவதும் தண்ணியில கரைஞ்சு போகுது. இதனால தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த முனிவருடைய தவம் கலைஞ்சு போகுது. தவம் கலைஞ்சு எந்திரிச்சு நின்ன முனிவர் செம கோபமாயிட்டாரு. அதனால கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த பெண்ணுக்கு சாபங்களை கொடுத்து தள்ள ஆரம்பிக்கிறாரு. என்னெல்லாம் சாபம் கொடுத்தாருன்னா, தண்ணியை ஊத்தி தன்னுடைய புத்தை களைச்சி தன்னுடைய தவத்தை களைச்சதுக்காக இனிமேல் இந்த பொண்ணோட கையால யாரெல்லாம் தண்ணி வாங்கி குடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் உடனே இறந்து போயிடுவாங்க. ரெண்டாவது, இப்படி ஒரு சாபம் இருக்குது அப்படிங்கிறத இந்த பொண்ணு யாருக்கிட்டையாவது சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க. அதாவது யாராவது தண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க, அப்ப இந்த பொண்ணு என்கிட்ட இப்படி ஒரு சாபம் இருக்கு, நான் உங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, உடனே இந்த பொண்ணு இறந்து போயிடுவா. தண்ணி வாங்கி குடிச்சா குடிச்சவர் இறந்துருவாரு, கொடுக்க மாட்டேன் இதான் காரணம்னு சொன்னா இந்த பொண்ணு இறந்து போயிடுவாங்க. இது போக இந்த பொண்ணு எப்போ இறப்பான்னு சொல்ல மாட்டாரு. ஆனா அவ எப்ப இறந்தாலும் செய்யாத ஒரு குற்றத்துக்காக பழி சுமத்தப்பட்டு தான் அவ இறந்து போவா இப்படின்னு மூணு சாபங்களை கொடுத்துறாரு. இந்த முனிவர் இப்படி எல்லாம் சாபம் கொடுத்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே, இந்த பொண்ணு மேல ஏதாவது தப்பு இருக்கான்னு பார்த்தா இந்த பொண்ணு மேல எந்த தப்பும் இல்ல.
அவ பாவம் அவ பாட்டுக்கு தண்ணி எடுத்துட்டு காட்டு வழியா போயிட்டு இருந்தா தெரியாம கல்லு தட்டி தண்ணி பானை கீழே விட போய் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்து போச்சு. ஆனாலும் இந்த ஒரு சாதாரணமான சின்ன பிரச்சனைக்காக அவளுக்கு இப்படியெல்லாம் சாபத்தை கொடுக்கணுமா? இப்படி முனிவர் கொடுத்த சாபம் அவளுடைய வாழ்க்கையை இனிமேல் எப்படியெல்லாம் அஃபெக்ட் பண்ண போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவ கையில யாருமே தண்ணி வாங்கி குடிக்க கூடாதான், குடிச்சா உடனே இறந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப இனிமேல் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிப்பா, கல்யாணம் பண்ணிக்கிட்டா புருஷனுக்கு தண்ணி மோந்து கொடுக்காம இருக்க முடியுமா? கண்டிப்பா தண்ணி கொடுத்தே தீரணும். உடனே புருஷன் இறந்துருவான். அப்ப அந்த பொண்ணு இனிமேல் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? கல்யாணமே பண்ண முடியாது. காலங்காலமா ஒண்டி கட்டியாதான் வாழ்ந்தாகணும். ரெண்டாவது, இப்படி ஒரு சாபம் அவளுக்கு இருக்குன்னு யார்ட்டையும் சொன்னா உடனே இவளோட உயிர் போயிருன்னு சொல்றாங்க. யாரோ ஒருத்தவங்க தவிச்ச வாய்க்கு தண்ணி கேட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம கிட்ட தண்ணி இருந்தே தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அவங்கள இன்னும் நாலஞ்சு சாபத்தை சேர்த்து போட்டு போயிருவாங்களே. அடுத்தது, செய்யாத குத்தத்துக்காக தண்டனை அனுபவிச்சு சாவா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு காலங்காலமா எந்த தப்பும் பண்ணாம பல புண்ணியங்களை சேர்த்து வச்சு இருந்தாலுமே இந்த பொண்ணு செய்யாத ஒரு குத்தத்துக்காக பழி சுமத்தப்பட்டு அதனாலேயே கொல்லப்படுவான்னு சொன்னா கடைசியில செய்யாத ஒரு குத்தத்துக்காக பழியை வாங்கிட்டு செத்து போறது அந்த பொண்ணு மட்டும் கிடையாது, அவங்களுடைய குலத்துக்கே ஒரு மிகப்பெரிய அசிங்கத்தை கொடுக்கும். இப்படிப்பட்ட கொடுமையான சாபங்களை இந்த சின்ன தப்புக்காக பாவம் அந்த பொண்ணுக்கு ஏன் இந்த முனிவர் கொடுத்தாரு நம்மளாம் யோசிக்கலாம். ஆனா அந்த முனிவர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் மட்டும் வந்த கோவத்துல அந்த பொண்ணு அந்த இடத்துலயே எரிச்சு கொல்லாம விட்டாரு, அதுவே அவர் அந்த பொண்ணுக்கு செஞ்ச பெரிய நன்மை. அதனால இந்த சாபம்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி தோணும். யோ என்ன சொல்ற, பொண்ணு தெரியாம தண்ணிய புத்து மேல கொட்டிட்டா அதுக்கு அவர் கொடுத்த சாபமே பெருசுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீ என்னடானா முனிவர் பக்கம் சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லி கேட்டா, நானும் முனிவர் பக்கம்லாம் சப்போர்ட் பண்ணலைங்க, அந்த பொண்ணு மேல எனக்கும் பாவமா இருக்கு. இருந்தாலும் அந்த முனிவர் பல காலமாக ஒரு இடத்துல இருந்து அசைய கூட செய்யாம, சாப்பிடாம, தண்ணி குடிக்காம, எதுவுமே செய்யாம அந்த இடத்துல இருந்து கண்ணை மூடி தவம் பண்ணதுனாலதான் அவரை சுத்தி ஒரு புத்தே கட்டியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு புத்தை ஒரு பொண்ணு தெரிஞ்சிடிச்சாலோ தெரியாம அடிச்சாலோ இத்தனை வருஷமா அந்த முனிவர் செஞ்ச அந்த தவத்துக்கான பலன் கிடைக்காம போச்சு பாத்தீங்களா. அந்த கோபத்தினாலதான் அவர் இப்படி சாபங்களை கொடுத்துறாரு. கடைசியா நம்ம கெஞ்சுற மாதிரி அந்த பொண்ணு முனிவர்கிட்ட கெஞ்சுறா, சாமி தெரியாம செஞ்ச தவறுக்காக இவ்வளவு பெரிய சாபங்களை கொடுக்குறீங்களே, என்ன கொஞ்சம் மன்னிக்க கூடாதான்னு கேக்குறா. அப்போ நிறைய கதைகள்ல வர்ற மாதிரியே இந்த முனிவரும் சொல்றாரு, சாபம் கொடுத்தது கொடுத்ததுதான், ஆனா அதுக்கு பதிலா உனக்கு வேற ரெண்டு வரங்களை கொடுக்குறேன்னு சொல்றாரு. அது என்ன வரம்னா, எப்படியோ என்னுடைய சாபத்தால நீ இறக்கும் போது பழிச்சொல் வாங்கிட்டு இறக்க போற, ஆனா நீ இறக்கும் போது நீ என்ன சொல்றியோ அது அப்படியே பழிக்குமான்னு சொல்றாரு. அடுத்தது நீ இறந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக உனக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும். இப்படி ரெண்டு வரங்களை அந்த முனிவர் கொடுத்துட்டு போயிடுறாரு. இந்த கதை ஒரு பக்கத்துல இப்படி இருக்கட்டும், இன்னொரு பக்கத்துல இந்த பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருந்தான் பாத்தீங்களா சிங்கராஜன். அந்த மன்னன் சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் இருக்கிறான். அவனுடைய அந்த தவத்தை மெச்சி சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுக்குறாரு. அப்ப சிவபெருமான் உனக்கு என்னப்பா வர வேணும்னு கேக்குறாரு. அப்ப அந்த மன்னன் ஒரு வரம் கேட்கிறான், என்னுடைய நாட்டு மக்களுக்கு நான் தொடர்ச்சியாக பணியாற்ற விரும்புகிறேன், அதனால எனக்கு எப்பவுமே பசியோ தாகமோ எடுக்கக்கூடாது, நான் சாப்பிடுற நேரத்தை கூட வேஸ்ட் பண்ணாம அவங்களுக்காக உழைக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த மன்னன் சொன்னானா.
உடனே அதுக்கு சிவபெருமான் சொன்னாராம், இப்படி ஒரு வரத்தை எந்த ஒரு ஜீவராசிக்கும் என்னால தர முடியாது. பசியும் தாகமும் எல்லா ஜீவராசிக்கும் இருந்தே தீரும். ஆனா நீ இத்தனை காலமாக கடுமையாக தவம் இருந்துட்டு இப்படி ஒரு வரத்தை கேட்டதுனால உனக்கு வேற ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன். அது என்னன்னா, உனக்காக ஒரு அதிசய மரத்தை இந்த காட்டுக்குள்ள படைக்கிறேன். இந்த அதிசய மரத்துல தினமும் ஒரு கனி கண்டிப்பாக உருவாகும். அந்த கனியை மட்டும் நீ எடுத்து சாப்பிட்டு வந்தேன்னா உனக்கு பசியோ தாகமோ எடுக்காது, நீ வேற எந்த உணவுமே சாப்பிட தேவையில்லைன்னு சிவபெருமான் சொல்றாரு. ஆஹா, எவ்வளவு அருமையான வரம். அந்த மன்னன் வேற ரொம்ப நல்லவனா இருக்கான், சிவபெருமான் வேற இப்படி ஒரு அதிசய மரத்தை படைக்கிறாரு அப்படின்னா நம்ம கொஞ்சம் யோசிப்போம். ஆனா இந்த அதிசய மரத்தை ஒட்டி பல கண்டிஷன்கள் இருக்கு. அது என்னன்னா, இப்படி ஒரு அதிசய மரம் இருக்கு, அதுல இப்படி ஒரு அதிசய கனி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சா எல்லாருமே போட்டி போட்டு மன்னனுக்கு தெரியாம எப்படியாவது அந்த அதிசய கனியை சாப்பிடணும்னு தான் நினைப்பாங்க. அதனாலதான் இந்த கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க. இந்த பழம் மரத்துல தொங்கிக்கிட்டு இருக்கும்போது யாரோட கண்ணுக்குமே தெரியாது, மன்னனுடைய கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பழம் தினமும் அந்த மரத்துல உருவாகும். எப்ப உருவாகும்னா, உச்சி வேளையில மூன்று நாழிகை மட்டும்தான் அந்த பழம் உருவாகி அந்த மரத்துல தங்கி இருக்கும். அந்த டைம்குள்ள வந்து மன்னன் சரியாக அந்த பழத்தை பிடுங்கி சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா அந்த பழம் மரத்துல இருந்து கீழே விழுந்துரும். அப்படி ஒருவேளை அந்த பழம் கீழே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மற்ற எல்லாருடைய கண்ணுக்கும் அந்த பழம் தெரிய ஆரம்பிச்சிரும். மரத்துல இருக்கும்போது மன்னனுடைய கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா குறிப்பிட்ட நேரத்துல பிடுங்கி சாப்பிடாம விட்டு பழம் கீழே விழுந்துட்டா எல்லார் கண்ணுக்குமே தெரிய ஆரம்பிச்சிரும். இப்படி மத்தவங்க கண்ணுக்கு தெரியுது, இது ஒரு அதிசய கனின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த பழத்தை எடுத்து அவங்க சாப்பிடணும்னு நினைப்பாங்கல்ல. இங்க இன்னொரு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. எல்லாராலையும் அந்த பழம் கீழே விழுந்த பிறகு பார்க்க முடியும். ஆனா யாரு வேணாலும் அதை எடுத்துட்டு போய் சாப்பிட முடியாது. எடுத்துட்டு போய் ஒளிச்சு வேணா வச்சுக்கலாம், ஆனா அவங்களால இதை சாப்பிடவே முடியாது. அடுத்தது, என்னைக்காவது ஒரு நாள் இந்த மரத்திலிருந்து கிடைக்கிற இந்த அதிசய கனியை மன்னன் சாப்பிடாம தவற விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, இனிமேல் அந்த மரத்துல வேற கனி தோன்றவே தோன்றாது. அடுத்து ஏதோ ஒரு காரணத்தால அந்த மன்னனால ஒரு நாள் அந்த கனியை சாப்பிட முடியலன்னு வச்சுக்கோங்களேன், மூணு நாள் மட்டும்தான் அந்த மன்னவனுக்கு உயிர் அவனுடைய உடல்ல தங்கி நிற்கும். அவன் முதல் நாள் சாப்பிட்ட அந்த கனியானது மூணு நாள் மட்டும்தான் அவனுடைய உயிரை காப்பாத்தி வச்சிருக்கும். அதுக்குள்ள இவன் இன்னொரு கனி எங்க போச்சு, யாரு திருடிட்டு போனாங்க, எங்க விழுந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சு சாப்பிட்டே தீரணும். அப்படி சாப்பிடாம விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, நாலாவது நாள் மன்னன் இறந்து போவான். அட பாவமே, இத்தனை கண்டிஷன்களோட இந்த பழத்தை தேடி அந்த மன்னன் சாப்பிட்றதுக்கு சாதாரண மனுஷங்களை போல நல்லா தடபுடலா சாப்பிட்டே வாழ்ந்துக்கலாமேன்னு தோணுதுல. எனக்கு அப்படிதான் தோணுது. சரி, இந்த அதிசய மரம் ஒரு காட்டு பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கு. மன்னன் தினமும் வேட்டையெல்லாம் போய் முடிச்சுட்டு மதிய வேளையில கரெக்டா வந்து அந்த பழத்தை சாப்பிட்டு வந்துகிட்டு இருக்கான். அந்த அதிசய மரம் காட்டுக்குள்ள எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது, எல்லா மக்களும் ஒரு குளத்துல, நல்ல தண்ணி குளத்துல வந்து தண்ணி எடுப்பாங்கன்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த குளத்துக்கு பக்கத்துலதான் இந்த அதிசயமான மரம் இருக்குது. மக்கள் வேற அடிக்கடி வந்துட்டு போற இடமா இருக்கு, அதிசய மரமா வேற இருக்கு. யாராவது ஒருவேளை தெரியாம அந்த கனியை எடுத்துட்டாலோ பறிச்சுட்டாலோ இல்ல மரத்துக்கு ஏதாவது சேதத்தை விளைவிச்சிட்டாலோ பெரிய பிரச்சனை ஆகி போயிருமேன்னு சொல்லிட்டு மன்னன் அந்த மரத்தை சுத்தி மக்கள் யாரையும் அந்த மரத்து பக்கத்துல நெருங்கவே விடாம காவல் போட்டு வச்சிருந்தான். சரி, இப்போ ரெண்டு கதை ஒண்ணு சேர்ப்போம். முதல்ல அந்த பெண்ணுடைய கதை, ரெண்டாவது இந்த ராஜாவுடைய கதை.
ரெண்டு கதைகளுமே சேர்ற இடம் எதுன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த குளத்தங்கரை அந்த அதிசய மரம் அமைந்திருக்கின்ற இடம். அப்படி ஒரு நாள் அந்த கனகமணிங்கிற கன்னிப்பெண் மறுபடியும் ஒரு நாள் அந்த குளத்துக்கு தண்ணி எடுக்க வர்றா. ஏற்கனவே பல சாபங்களை முனிவர்கிட்ட இருந்து வாங்கிட்டா. இப்போ இவ தண்ணி எடுத்துட்டு போய் தான் மட்டும் தனியாக குடிச்சுக்கிறணும், வேற யாருக்கும் அவகிட்ட இருந்து தண்ணி கொடுக்கவே கூடாது. அதனால யாருமே இல்லாம தனியா ஒரு வீட்டுல மறைஞ்சு ஒளிஞ்சு அந்த பொண்ணு வாழ்ந்துகிட்டு இருந்தான்னு சொல்லப்படுது. இப்படி அந்த பொண்ணு குளத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த மாய மரத்துல இருந்து அந்த அதிசய பழம் கனிந்து இவளுடைய குடத்துல விழுந்துருதுன்னு சொல்லப்படுது. அப்படி அந்த அதிசய கனி இவளுடைய குடத்துல இருக்கிற தண்ணிக்குள்ள விழுந்ததை அந்த பொண்ணு கவனிக்கவே இல்லை, தண்ணியை தூக்கிட்டு போயிடுறா. இப்படி அந்த பொண்ணு தண்ணி எடுத்துட்டு வர்ற வழியிலேயே காட்டு பகுதியில நடந்து வரும்போது இருபத்தோரு தேவாதி தேவதைகள் அந்த பொண்ணை வழிமறிக்கிறாங்க. அம்மா, நாங்க ரொம்ப தூரமா நடந்து வர்றோம், எங்களுக்கு ரொம்ப தாகமா இருக்குது, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுத்து உதவி செய்யுமான்னு கேக்குறாங்க. கேட்கறது சாதாரணமான ஆட்கள் கூட கிடையாது, இருபத்தோரு தேவாதி தேவதைகள் வந்து இந்த பொண்ணை வழிமறிச்சு தண்ணி கேட்கறாங்க. ஆனா ஒருவேளை இவ அவங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த தேவாதி தேவதைகள் இந்த இடத்துலயே இறக்க வேண்டிய நிலைமை உருவாயிரும். அதே சமயத்துல ஏன் தண்ணி கொடுக்க மாட்டா அப்படிங்கிற காரணத்தையும் சொல்ல முடியாது. அதனால இவங்களை சமாளிக்க முடியாம வேற வழி தெரியாம நான் வணங்குகின்ற ஹரிஹர புத்திரன் சாஸ்தா ஐயனார் மேல உங்களுக்கு ஆணையிட்டு சொல்றேன், இந்த இடத்துல இருந்து விலகி போங்க, உங்களுக்கு நான் தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. என்னடா தொண்டை வறண்டு உயிர் போற நிலைமையில இருக்கிறோம், நம்ம தேவாதி தேவதைகள் வேற, இந்த மானிட பெண் நமக்கே தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாளேன்னு சொல்லிட்டு அவர்களுக்கெல்லாம் இந்த பொண்ணை பார்த்து மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த இடத்த விட்டு நீங்கி போறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ மன்னன் சரியாக பழத்தை சாப்பிட வேண்டிய நேரம் நெருங்கி வந்துருச்சு. மன்னனும் வேட்டைக்கு போயிட்டு சரியான நேரத்துல இன்னைக்கு இந்த பழத்தை சாப்பிட முடியாம போச்சு, கொஞ்சம் தள்ளி போச்சேன்னு அவசர அவசரமா வர்றான். கண்டிப்பாக அந்த பழம் இந்நேரம் கனிஞ்சு கீழே விழுந்திருக்கும். ஆனா கீழே தானே விழுந்திருக்கு, எல்லார் கண்ணுக்கும் தெரிஞ்சா கூட என்ன, நம்முடைய காவலாளிகள்லாம் சுத்தி நிக்கிறாங்கல்ல, யாராலையும் அந்த பழத்தை எடுத்திருக்க முடியாது, நம்ம உடனே போய் எடுத்து சாப்பிடலான்னு மன்னன் ரொம்ப வேகமா வந்து பாக்குறான். வந்து பார்த்தா மரத்துலயும் பழத்தை காணோம், கீழையும் பழம் விழுந்திருக்கல. உடனே தன்னுடைய காவலாளிகள்லாம் கூப்பிட்டு, இங்க இருக்கிற பழத்தை உங்கள யாரோ ஒருத்தன் தான் எடுத்து வச்சிருக்கான், யாருன்னு உண்மையை ஒத்துக்கங்கன்னு மன்னர் மிரட்டுறாரு. அப்போ காவலாளிகள்லாம் சொல்றாங்க, மன்னரே இந்த மரத்துல இருக்கிற பழம் கீழே விழவும் இல்லை, நாங்க அதை எடுத்து வைக்கவும் இல்லை, அப்படியே ஒருவேளை நாங்க எடுத்து வச்சிருந்தாலும் நீங்க எங்களுடைய தலையை வாங்கிட மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா, அதனால இந்த தப்பை நாங்க கண்டிப்பா பண்ணல, எங்க மேல பழி சொல்லாதீங்கன்னு அந்த காவக்காரங்க எல்லாம் கெஞ்சுறாங்க. மன்னனும் இந்த காவலாளிகள் சொல்றதெல்லாம் உண்மைதான்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுடைய வீட்லயும் சோதனை போடுங்க, அந்த கனியை யாரு மறைச்சு வச்சிருக்காங்கன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும், அதை உடனே எடுத்துட்டு வாங்க, திருடிட்டு போனவனையும் கட்டி போட்டு இழுத்துட்டு வாங்கன்னு மன்னன் ஆணை பிறப்பிக்கிறாரு. இந்த காவலாளிகளும் ஒரு வீடு விடாம எல்லா வீட்லயும் போய் எல்லா இடத்துலயும் சோதனை போடுறாங்க. இப்படி சோதனை போட்டுட்டே வரும்போது கடைசியாக இந்த கனகமணி பெண்ணுடைய வீட்லையும் போய் காவலாளிகள் சோதனை போடுறாங்க.
அப்போ அவளுடைய வீட்டில் இருக்கிற குடத்திலிருந்து இந்த அதிசய கனி கிடைக்குது. இந்த பொண்ணை மன்னன் கிட்ட இழுத்துட்டு வர்றாங்க. இவ தான் திருடின்னு முத்திர குத்துறாங்க. இந்த பொண்ணு பாவம், இந்த அதிசய கனி அவளுடைய குடத்துல விழுந்ததே அவளுக்கு தெரியாது. நம்ம முதல்லயே அந்த முனிவர் கொடுத்த சாபம் மாதிரி இப்போ செய்யாத ஒரு குற்றத்துக்காக இந்த பொண்ணு மேல பழி சுமத்தப்படுது. பழி சுமத்தப்பட்டது மட்டுமல்லாமல் மன்னன் இந்த பொண்ணுக்கு மரண தண்டனை விதிக்கிறான். அந்த பொண்ணு எவ்வளவோ கெஞ்சி பாக்குறா. இந்த பழம் எப்படி அவளுடைய குடத்துல வந்துச்சுன்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சத்தியம் பண்ணி பாக்குறா. இருந்தாலும் மன்னன் அதை கேட்கறதுக்கு தயாராக இல்ல. இந்த வழக்கு மன்னவனுடைய அவையில நடந்துகிட்டு இருக்கிற அதே நேரத்துல சாட்சி சொல்வதற்காக ஏற்கனவே இந்த பொண்ணு குடத்துல தண்ணி எடுத்துட்டு காட்டு பகுதியில நடந்து வரும்போது இருபத்தோரு தேவாதி தேவதைகள் எங்களுக்கு தண்ணி தேவைக்குது, தண்ணி குடுமான்னு கேட்டாங்க. இந்த பொண்ணு அவங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்திருந்தா பாத்தீங்களா. அவங்க எல்லாரும் வந்து இப்போ சாட்சி சொல்றாங்க இந்த பொண்ணுக்கு எதிராக. இந்த பொண்ணுடைய குடத்துல இந்த பழம் ஏற்கனவே இருந்திருக்குது, அதை நாங்க யாரும் பாத்திரக்கூடாது அப்படிங்கறதுக்காகத்தான் நாங்க தண்ணி தேவைக்குதுன்னு கேட்டப்ப கூட இந்த பொண்ணு எங்களுக்கு தண்ணி கொடுக்காம குடத்துல இருக்கிற அந்த பழத்தை மறைச்சு எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்றாங்க. இப்படி சாட்சிகளும் அந்த பொண்ணுக்கு எதிராகவே இருக்கிறதுனால மன்னன் ரொம்ப சுலபமா இந்த பொண்ணுக்கு எதிராக மரண தண்டனையை விதிச்சிடறான். மன்னனுடைய ஆணைப்படியே இந்த பொண்ணு எரிச்சு கொல்லப்படுறா. அப்படி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க நேரத்துல தான் வணங்குகின்ற தெய்வமான ஹரிஹர புத்திரன் ஐயனார் சாஸ்தாவை நினைச்சு வேண்டிக்கிறா. அப்போ ஐயனார் சாஸ்தா அவளுக்கு காட்சி கொடுத்து உன்னை இந்த இறப்பிலிருந்து காப்பாற்றி உன்னை மீண்டும் உயிரோடு வாழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பொண்ணு இத்தனை சாபங்களோடும் பாவங்களோடும் ஒரு ஆளுக்கு தண்ணி கூட கொடுக்க முடியாம இந்த நிலைமையோட நான் இந்த ஜென்மத்துல வாழ விருப்பப்படல, அதனால நான் இறந்து போகவே விருப்பப்படுகிறேன். ஆனால் என்னுடைய கடைசி ஆசையாக நான் யாருக்குமே தண்ணி கொடுக்க முடியாம இருந்த இந்த துர்பாக்கியத்துக்கு பதிலாக இனிமேல் நான் கொடுக்கிற தண்ணியை எல்லாரும் நன்றாக குடிக்க வேண்டும். அது போக நான் உருவாக்கக்கூடிய ஒரு சுனையில யாரெல்லாம் குளிக்கிறாங்களோ, அதுல இருக்கிற தண்ணியை பருகுறாங்களோ அவங்களுக்கு உடம்புல இருக்கிற அத்தனை பிணிகளும் விட்டு போயிடணும், அவங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடையணும். அது மட்டுமில்லாமல் நான் உருவாக்குகிற இந்த சுனைக்கு நீங்களே காவலாக இருந்து இதை யாரும் ஆக்கிரமிப்பு செய்யாமலும் யாரும் உரிமை கொண்டாடாமலும் நீங்க பாத்துக்கிறணும். எந்த மக்களுக்கும் இந்த சுனையிலிருந்து எந்த காலத்திலையும் தண்ணி எடுக்கிறதுக்கு யாரும் தடங்கல் பண்ணக்கூடாது, அதுக்கு நீங்க தான் சாமி சாட்சின்னு சொல்லி ஐயனார் சாமி கிட்ட கேட்டுக்கிறாங்க. அதற்கப்புறமா அந்த பொண்ணு இறந்துடுறாங்க. ஏற்கனவே அந்த முனிவர் கொடுத்த ஒரு வரத்தின்படி அந்த பொண்ணு சாகும்போது கேட்கிற அந்த விஷயம் நடக்கும் அல்லவா, அதே போலவே அந்த இடத்திலே ஒரு அருஞ்சுனை உருவானது என்று சொல்லப்படுகிறது. அந்த அருஞ்சுனையை காவல் காப்பவராக அந்த பொண்ணுக்கு வாக்கு கொடுத்தபடியே நம்முடைய அருஞ்சுனை காத்த அய்யனார் உட்கார்ந்திருக்காருன்னு சொல்லப்படுது. இப்படி இந்த மானிட பெண்ணுக்கும் கடவுளான சாஸ்தாவுக்கும் உண்டான கதைன்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் இன்னொரு கதை எப்படி சொல்லப்படுதுன்னா, சாஸ்தா ஐயனார் மானிட உருவம் எடுத்திருந்தார் என்றும் இருபத்தோரு தேவாதி தேவதைகள் வந்தாங்கன்னு சொல்றாங்க பாருங்க. அந்த இருபத்தோரு தேவாதி தேவதைகளும் முனிவர்களுடைய உருவத்தில் இருந்தார்கள் என்று அந்த முனிவர்கள் தண்ணி கேட்ட போது இந்த பொண்ணு கொடுக்கலன்னு சொல்லப்படுது. மானிட உருவத்தில் இருந்த ஐயனார் அவருடைய அக்கா பேச்சியம்மாவோடு வந்திருந்தார் என்றும், இந்த அவையிலே மன்னன் அந்த பொண்ணை எரிக்கணும்னு சொல்லி ஆணையிடும் போது ஒரு பெண் மட்டும் அரசனுடைய இந்த ஆணைக்கு எதிராக இந்த பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி அவளுக்காக வாதாட வந்தாள்னு சொல்லப்படுது. அந்த பொண்ணு தான் பேச்சியம்மா. யாருமே பேசாத அந்த அவையிலே மன்னனுக்கு எதிராக பேசக்கூடிய வல்லமை பொருந்திய அம்மாவாக இருந்ததால் அவளை பேச்சியம்மான்னு இந்த கதையில சொன்னாங்கன்னு சொல்லப்படுது. இந்த பேச்சியம்மாவுடைய தம்பியாக இருந்த ஐயனார் இந்த பொண்ணு எரிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக அந்த பொண்ணு தண்ணி தண்ணின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்தாலும் அப்போது தண்ணி கொடுத்து உதவினார்னோ, அது போக சாகின்ற நிலையிலே அவளுடைய உடம்புல இருக்கின்ற அந்த எரிச்சலை எல்லாம் நீங்குவதற்காக அவளுடைய உடம்பு மேல ஃபுல்லா வெண்ணெயை தடவி விட்டார்னு சொல்லப்படுது. அதனால இந்த மானிட உருவம் கொண்டிருந்த ஐயனார் தான் சாக போற நேரத்துல தனக்கு இவ்வளவு உதவிகள் செய்கிறாரேன்னு சொல்லிட்டு, நீங்கள் இங்கிருந்து கிளம்பி சென்று எந்த இடத்துல உட்கார்றீங்களோ அந்த இடத்துல நான் வாங்கி வச்ச வரத்தின்படியே என்னுடைய இதயமானது அந்த இடத்திலே ஒரு மிகப்பெரிய சுனையாக ஊற்றெடுக்கும். நீ உட்கார்ற இடத்துல உனக்கு சுனை தோன்றுமியா, அதை நீ காவ காத்து நில்லியான்னு இந்த பொண்ணு வரம் கொடுத்தாங்கன்னு சொல்லப்படுது. இந்த அருஞ்சுனை காத்த அய்யனார் கோவில நின்னு கேட்டா திருச்செந்தூர் கோவில் மணி முற்காலத்துல ரொம்ப தெளிவா கேட்டுச்சுன்னு சொல்லப்படுது. அது போக திருச்செந்தூர்ல இருந்து இந்த ஊரு பதிமூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. ஆனாலும் திருச்செந்தூர் கோபுரத்துல ஏத்தக்கூடிய விளக்குகள்லாம் அந்த காலத்துல ரொம்ப தெளிவா தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இங்க இருக்கிற இந்த அருஞ்சுனை காத்த அய்யனார் சாமி ஏற்கனவே நம்ம பார்த்த கற்குவேல் அய்யனார் சாமியுடைய சகோதரர்னு இந்த பகுதியில் இருக்கிற மக்களால சொல்லப்படுது. ஏற்கனவே நம்ம கற்குவேல் அய்யனார் வீடியோல அருஞ்சுனை காத்த ஐயனாருக்கும் அவருக்கும் பல இடங்கள்ல ஒத்து போற மாதிரியான கதை அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படி என்னென்னலாம் ஒற்றுமைகள் இருக்குன்னு கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு ஐயனார் கோவில்லையும் இதே மாதிரியான ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல தான் அந்த மக்கள் எல்லாரும் தண்ணி பிடிக்க வர்றாங்க. இதே மாதிரியாக அந்த கதையிலையும் ஒரு விதவை பெண் வர்றாங்க, இந்த கதையில ஒரு கன்னி பெண் வர்றாங்க. ரெண்டு கதையிலுமே அதிசய கனி இருக்குது. அந்த கதையிலையும் சுனை பக்கத்திலேயே அந்த அதிசய மரம் இருக்குது, இந்த கதையிலையும் அந்த சுனை பக்கத்திலே அதிசயம் இருக்குது. ரெண்டு கதையிலுமே பெண்கள் குற்றம் சாட்டப்பட்டு மன்னனால் தண்டிக்கப்படுகிறார்கள். ரெண்டு கதையிலுமே மன்னன் அந்த அதிசய கனியை சாப்பிடணும்னு அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. இது போக கற்குவேல் ஐயனார் கதையில இறந்து போன அந்த விதவை பெண்ணுடைய பெயர் பேச்சி தாயின்னு இருந்துச்சு. இந்த கதையில இந்த கன்னி பெண்ணுக்கு சாட்சி சொல்ல பேச்சியம்மா வந்தாங்கன்னு சொல்லப்படுது. கற்குவேல் ஐயனார் கதையில விதவை பெண் எந்த ஆண்களுடைய கண்ணையும் படக்கூடாதுன்னு மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்தாங்கன்னு சொல்லப்படுது. இந்த கதையில இவ கன்னி பெண்ணாகவே இருந்தாலும் யாருக்கும் தண்ணி கொடுக்க கூடாது அப்படிங்கிற சாபத்தால மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்தான்னு சொல்லப்படுது. கற்குவேல் ஐயனார் கதையில கடைசியாக இந்த பெண் கொடுத்த சாபத்தால ஒரு ஊரே அழிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. இந்த கதையில இந்த பெண் கடைசியாக தான் வாங்கி வச்ச வரத்தால இந்த ஊரையே காப்பாத்துறதுக்காக ஒரு அருமையான சுனையை உருவாக்கிட்டு போயிருக்காங்க.
கற்குவேல் அய்யனார் கதையில ஐயனார் ஒரு சாதாரணமாக மனிதனாகவே தோன்றி ஒரு மன்னன் கிட்ட மந்திரியா வேலை பார்த்தாருன்னு சொல்லப்படுது. இந்த கதையில ஐயனார் தெய்வ வடிவிலேயே காட்சி கொடுத்தார் முதல்ல அப்படின்னு சொல்லப்படுது. பின்னால ஒரு சாதாரணமான மனிதராகவும் வந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அருஞ்சுனை காத்த அய்யனார் கோவில்ல குதிரை மேல ஒரு படை வீரர் போல ஒரு மந்திரியை போல உட்கார்ந்திருக்கிறாரு நம்முடைய ஐயனார். கற்குவேல் ஐயனார் கோவில்ல குதிரை மேல இருந்து இறங்கி போய் கருவறைக்குள்ள உட்கார்ந்திருக்கிறார் ஐயனாரு. இப்படி இன்னைக்கு இந்த அருஞ்சுனை காத்த அய்யனார் கோவிலை பத்தி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியான ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு பிடிச்ச கோவில்களை பத்தி வீடியோக்கள் போறதுக்கு இந்த வீடியோடைய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தொட்டு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.